ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு மூன்றாம் ஈத்து மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துக்கலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா மூன்றாம் ஈத்து மாடு, ஒரு நல்ல ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடு. மாடு வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி காலையில் தான் வந்து கிடாரி கன்று போட்டிருக்கிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல அருமையான கிடாரி கன்று வந்து பார்த்தோம்னா போட்டிருக்கு. மாடுமே பார்க்க நல்ல கலரில் இருக்கக்கூடிய மாடு தான். நல்ல ஜெர்சி மாடு, நல்ல கை கால்லாம் வந்து பார்த்தோம்னா நல்ல தூண் தூண் மாதிரி நல்ல எலும்பு சத்து கொண்ட மாடாக தான் இந்த மாடு இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. சுழி சுத்தம் கொண்ட மாடு, ரொம்ப சாதுவான மாடு. கறக்க பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். நல்ல காம்பு வளம் மடிவளம் கொண்ட மாடாக தான் இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. கன்றும் வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் அழகாக இருக்குது. இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா இரண்டாம் ஈத்துக்கு 17-18 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும் இந்த மூன்றாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா அதே அளவு கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. காம்பு வளம் மடி வளம்னு சொல்லி எதுலேயுமே குறை சொல்ல முடியாது. காம்பு பாருங்கள், ஒவ்வொரு காம்பும் ஒரு 2-2.5 இன்ச்சு காம்பு அளவுக்கு நல்ல நீட்டமான காம்பாக வந்து பார்த்தோம்னா இருக்குது. மாடும் நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு தான். கன்றும் வந்து கிடாரி கன்றாக இருக்கிறதுனால கன்றையும் வந்து நல்லா பாலூட்டி வளர்த்தோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா நல்ல லாபம் வந்து பார்த்தோம்னா நமக்கும் வந்து கிடைக்கும். மாடும் கன்றும் ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா சுழி சுத்தம் தான். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு. கறவை திறன் வந்து பார்த்தோம்னா 17-18 லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு. மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த வாழப்பாடி அப்படின்ற இடத்துல இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு, கேரளா, பெங்களூர்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடாக இருக்கிறதுனால பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே வந்து இருக்காது. நல்ல எலும்பு சத்து கொண்ட மாடாகவும் இருக்குது. அதனால் வந்து பார்த்தோம்னா பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். கன்றுக்குட்டியை பார்த்தாவே தெரியும், கன்றுக்குட்டி வந்து பார்த்தோம்னா எவ்வளோ எப்படி போட்டிருக்கு, எவ்வளோ சத்தாக போட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போதே வந்து பார்த்தோம்னா தெரிய வருது. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 69,000 வந்து சொல்கிறாங்க. 69,000 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மூன்றாம் ஈத்து மாடு கிடாரி கன்று வந்து பார்த்தோம்னா காலையில் தான் வந்து போட்டிருக்கு. கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா 17-18 லிட்டர் கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பார்த்தோம்னா அவைலபிள் இருக்குது. விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 69,000 வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. 69,000 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. கன்றுமே வந்து பார்த்தோம்னா பெண் கன்று வந்து பார்த்தோம்னா ஈண்டு இருக்குது. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கொடி எல்லாமே வந்து சுத்தமாக ஈண்டிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையிலேருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பஸ்ஸில் கால் பண்ணி பேசுங்க. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. லக்ஷ்மி ஃபார்ம்ஸில் ரொம்ப குவாலிட்டியான மாடுகளை தான் வந்து பார்த்தோன்னா பதிவிட்டுட்டு வரோம். இது போன்ற உங்களுடைய மாடுகளும் விற்பனை செய்கின்ற பட்சத்தில் லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.